ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கோட மானிடேஷனை பற்றி பார்ப்போம். அதுவும் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் மானிடேஷன், சரிங்களா? சில எல்லாருக்குமே வந்து மானிடேஷன் ஷோ ஆகும் சில பேருக்குலாம். ஆனால் வந்து கண்டென்ட் மானிடேஷன் மட்டும் அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. நீங்கள் போடுற ஒரிஜினல் கண்டென்ட்டை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கண்டென்ட் மானிடேஷன், அதாவது உங்களுக்கு அதில் விளம்பரம் வரும், அதுதான் வந்து உங்களுக்கு டாலராக வந்து கன்வெர்ட் ஆகும். நீங்கள் எவ்வளோ வியூஸ் போகுது அதுக்கேற்ற மாதிரி தான், சேம் யூடியூப் மாதிரி தான், சரிங்களா? என்னன்னா இதில் நீங்கள் ஒரிஜினல் கண்டென்ட்டை தவிர நீங்கள் வேறு எதனா சினிமா கிளிப்ஸ்லாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து வேலை ஆகாது, அது வேஸ்ட்டு தான், உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட்டு. அதனால் ஒரிஜினல் கண்டென்ட் போட பாருங்கள், கண்டிப்பாக இன்கம் வரும், சரிங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா பண்ணிங்க. எனக்கு வந்து கண்டென்ட் மானிடேஷன் வந்து இப்போ தான் கொடுத்தாங்க, ஒரு 2 டேஸ் தான் ஆகுது. இன்னும் நானே இதில் ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கல, கொடுத்துட்டாங்க. அதில் இப்போ 1 சென்ட் 2 சென்ட் தான் எனக்கு வந்திருக்கு. ஏன்னா நான் வீடியோ அந்த அளவுக்கு போஸ்ட் பண்ணலை, ஏன்னா யூடியூப்லேயே நான் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருக்கிறதால. கண்டிப்பாக நான் அதை வந்து எனக்கு இன்கம் வரும். அது நான் இன்கம் வந்ததுக்கப்புறம் அந்த இன்கம் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுற அப்புறமா. ரெண்டாவது வந்து அது எப்படி வந்து வித்ட்ரால் பண்ணணும். இப்போ நம்ம கூகுள் ஆட்சன்ஸில் வந்து யூடியூப்ல வந்து பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதேமாதிரி சேம் தான் இது. ஆனால் இது கூகுள் ஆட்சன்ஸோட ஜாயிண்ட் வராது, இது மெட்டா அந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் தனி. அது அதை பற்றி நான் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக நான் பணம் எனக்கு வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன், ஓகேவா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ பார்ப்போம், சரிங்களா? எனது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நார்மல் அக்கௌண்ட்டு தான். நான் ஓப்பன் பண்ணி ஒரு 4 மந்த்து தான் ஆகுது. இது இருங்க காட்டுறேன், 4 மந்த்து தான் ஆகுது. இது வந்து நான் என்ன பண்ணேன்னா ப்ரொஃபஷ்னல் அக்கௌண்ட்டாக வந்து மாற்றிட்டேன், சரிங்களா? ப்ரொஃபஷ்னல் அக்கௌண்ட்டாக மாற்றினா தான் வந்து நம்ம மானிடேஷனு கண்டென்ட் மானிடேஷன் எல்லாமே வாங்க முடியும். நார்மல் அக்கௌண்ட் வந்தால் நம்ம வீடியோஸ் கூட ரீச் ஆகாது போட்டால். நீங்கள் ப்ரொஃபஷ்னல் அக்கௌண்ட்டாக வந்து மாற்றிக்கிங்க. இப்போ பாருங்கள், நான் போட்ட வீடியோஸ்லாம் அது வரைக்கும் நான் வீடியோ போட்டேன். நார்மல் வீடியோ போட்டப்போ எனக்கு 10 வியூஸ் 20 வியூஸ் தான் போச்சு. ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட்டாக மாற்றினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு இது வரைக்குமே இந்த ஒரு மாதத்தில் எப்படி இருந்தாலும் ஒரு 2,42,000 கிட்ட அதுக்கு மேலே தான் எனக்கு வியூஸ் போயிருக்கு. நீங்களும் வந்து நார்மலாக ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறவங்க இருந்தால் நார்மலாக வந்து ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணிங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற அக்கௌண்ட்டே சரி சேஞ்ச் பண்ணிங்க, அதான் உங்களுக்கு மானிடேஷன் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய ஓன் கண்டென்ட்டை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் முகம் காட்டி தான் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் வேறு கிளிப்ஸ் இருக்கும், அது மேலே இருக்கும், என்னுடைய முகம் கீழே இருக்கும். அந்தமாரி போட்டாலும் அது ஓன் கண்டென்ட்டாக மாறும். ஆனால் அது காப்பிரைட் இல்லாமல் இருக்கணும், அதை மெயினாக செக் பண்ணிங்க. ஓரளவுக்கு நீங்கள் தப்பிச்சிருவீங்க முகம் காட்டு வீடியோ போட்டிங்கன்னா. நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் சினிமா கிளிப்ஸ்லாம் எடுத்துன்னு வந்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக மானிடேஷன் கொடுக்க மாட்டாங்க. அதுவும் கண்டென்ட் மானிடேஷன்லாம் வராது. நீங்கள் வீடியோ போட்டு டைம் தான் வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து பண்ணாதீங்க, வேஸ்ட்டு தான், சரிங்களா? இப்போ ரெண்டாவது பாருங்கள், ஃபுல்லாகவே பாருங்கள் எனக்கு எவ்வளோ வியூஸ் போயிருக்குன்னு. ஒவ்வொரு வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் போயிருக்கு, அந்த அளவுக்கு ரீச் ஆகலை. நான் நார்மல் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தா எனக்கு அது கூட வந்திருக்காது. நான் ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட் இருந்தாலும் தான் எனக்கு இவ்வளோ வந்திருக்கு. நீங்கள் மானிடேஷன் போய் சம்பாதிக்கணுன்னா ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட் மாற்றிங்க, சரிங்களா? பாருங்கள் என்னுடைய வியூஸ்லாம் சிலது அதிகமாக போயிருக்கு, சிலது கம்மியாக போயிருக்கு. சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், மேலே இருக்கு பாருங்கள் கண்டென்ட் மானிட்டேஷன். இதான் வந்து எனக்கு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து எனக்கு மானிட்டேஷன் ஆச்சு. சரிங்களா? இதான் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் தான் வந்து நமக்கு விளம்பரம் போகும். மெயினாக விளம்பரம், ரீல்ஸு எல்லாமே, ஃபோட்டோ, ஸ்டோரி வைக்கிறது எல்லாமே இதிலே வந்துடும். சரிங்களா? ரெண்டாவது சப்ஸ்கிரைபர்ஸ்னு, ஸ்டார்ஸு, அதெல்லாம் நமக்கு அந்தளவுக்கு காசு வராது. அது சப்ஸ்கிரிப்ஷன்னா முக்கியமான யாராச்சும் தேவைப்படுறவங்க தான் அது வந்து கொடுப்பாங்க. அது 100ல் 1 நடக்கலாம், இல்லை 1000ல் 1 நடக்கலாம். அது வேஸ்ட்டு தான். இப்போ பாருங்கள், எனக்கு 2 சென்ட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா நான் வீடியோ போடல, பழைய வீடியோவுக்கு தான் போட்டிருக்காங்க. நீங்கள் ரெகுலராக வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே வந்து இதில் காமிக்கும் எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்ட்டு. அதை நோட் பண்ணிங்க. ரீல்ஸு, ஃபோட்டோஸு, ஸ்டோரிஸு, டெக்ஸு எல்லாமே இருக்குது. அதை ஞாபகம் வச்சுங்க. ரெகுலராக அதுமாதிரி டெக்ஸ்ட்லாம் வந்து உங்களுக்கு கவிதை இல்லைனா நீங்கள் எந்த கேட்டகரியில் பண்ணுறீங்களோ அதேமாதிரி வந்து பண்ணுங்கள் தாராளமாக. அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு ரீச் ஆக ஆரம்பிச்சிடும். இல்லைனா நல்லா ஒரு மோட்டிவேஷன் பஞ்ச் டைலாக் மாதிரி எதனா டெக்ஸ்ட் பண்ணுங்கள், ஒரு ஃபோட்டோ போடுங்க. ஏஐ இருக்குது, அந்த ஃபோட்டோவை போட்டு அது கீழே வந்து அந்த ஃபோட்டோ மாதிரியே வந்து எடிட் பண்ணி அந்த நல்லா மோட்டிவேஷனான ஒரு டைலாக்கு இல்லைன்னா ஒரு கவிதை அந்த மாதிரிலாம் போடுங்க. அதுவும் வந்து உங்களுக்கு காசாக மாறும் இதில். அதான் வந்து கண்டென்ட் மானிடேஷன். ஓகேவா? இது வந்து நீங்கள் எப்போ நீங்கள் ஓனாக பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களோ அப்போயே அது மானிடேஷன் கிடச்ச மாதிரி தான். சில பேர் கொஞ்சம் லேட்டாகும், டைம் எடுத்துக்கும், 1 மாதம் 2 மாதம் எடுத்துக்கும். ஆனால் கண்டிப்பாக வரும். சரிங்களா? எனக்கே வந்து இதோ 4 மாதம் ஆயிடுச்சுன்னா எனக்கே வந்து எனக்கு இப்போ தான் வந்துச்சு, 2 டேஸ் தான் ஆகுது. அதனால் கொஞ்சம், ஏன்னா நிறைய பேர் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறாங்க, ஓனாக கொடுத்துருந்தா வருவாங்க. கண்டிப்பாக வராதவங்களுக்கும் ஒரிஜினல் கண்டென்ட் போட்டோம் ப்ரோ, இன்னும் வரல எனக்கு அப்படின்னா கண்டிப்பாக வரும் ப்ரோ, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? அப்படி உங்களுக்கு எதனா டவுட்டாக இருந்தாலும் என்னுடைய டெலிகிராமுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். ஓகேவா? எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, நான் செக் பண்ணி பார்த்து கூட நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். சரிங்களா? அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வேறு எதனா உங்களுக்கு சம்மந்தப்பட்டது யூடியூப்போ ஃபேஸ்புக்கோ டவுட் இருந்தால் தாராளமாக என்கிட்ட வந்து கேளுங்க. நான் அதுக்கான ரீப்ளே வந்து கரெக்டாக கொண்டு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், எனக்கு வந்து கண்டென்ட் மானிட்டேஷன் வந்தது ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஏன்னா இது நமக்கு எல்லாமே லைஃப் டைம் தான். யூடியூப்பும் சரி ஃபேஸ்புக்கும் சரி, காப்பிரைட்டு வந்து இஷ்யூ வராமல், ஓகேவா, அந்தமாரி இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து பத்திரமா பார்த்துக்கலாம். நீங்களும் அதேமாரி வந்து சேனலில் மானிட்டேஷன் வாங்குறது முக்கியம் கிடையாது, சேனலை தக்க வச்சுக்கோங்க. ஏன்னா அது நம்ம போக போக சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்க்ரீஸ் தான் ஆகுமே தவிர டவுன் ஆகாது. அப்போ சப்ஸ்கிரைபர்ஸோ ஃபாலோவர்ஸோ நமக்கு அதிகமாக வரப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்கமும் அதிகமாக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்போ இந்த வருஷம் பார்க்குறீங்கன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு டபுள் மடங்காக வரும். அதுக்கு அடுத்த வருஷம் அந்த மாதிரி ரீச் ஆகிட்டே தான் போகும்போது கம்மியாக போகாது. நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோ போடணும். அதுக்கு சேனலுக்கு எந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்கும் வராமல் மெயினாக பார்த்துங்க. அப்படின்னா உங்கள் சேனல் ரொம்ப ஆரோக்கியமாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இன்கமும் தாராளமாக வரும். இதை நம்பி நீங்கள் இருக்கலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. கண்டென்ட்டு கரெக்டாக போட்டுங்க, ஓன் கண்டென்ட்டாக மட்டும்தான் இருக்கணும், ஞாபகம் வச்சுங்க.
இப்போ என் ஸ்டோரியை பார்ப்போம். என் ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா 92 வியூஸ் போயிருக்கு. அதாவது நேற்று போட்டது தான் நைட்டு 92 வியூஸு. நீங்கள் வந்து இதே மாதிரி போட்டிங்கன்னா ரீச்சாகவும் ஆக முடியும், உங்களுக்கு அதுக்கு தனியாக காசும் வரும். நான் இதுக்கப்புறம் எனக்கு வர அமௌண்ட் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷோ பண்ணுறேன். ஏன்னா அது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் வந்து தாராளமாக எனக்கு இதேமாரி சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் ரீச் ஆகணும், எனக்கு இன்கம் வேணும், சைடு இன்கம்மு, எனக்கு சேலரி பத்தலை அப்படின்னா நீங்கள் சைடில் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போ 1 hour 2 hours இதை டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ எடிட் பண்ணுங்கள். வீடியோலாம் வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். கேப் கட் யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா கென் மாஸ்டர் யூஸ் பண்ணுங்கள். கேப் கட் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நல்லா யூடியூபர்ஸும் பாதி பேர் கேப் கட் தான் யூஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் வந்து 1 hour 2 hours time spend பண்ணி ஒரு கண்டென்ட்டை நல்லா தெளிவாக எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு யூடியூப்பில் ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து அதே வீடியோவை வந்து ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணிட்டு யூடியூப்பில் அப்லோட் பண்ணாதீங்க. அந்த தப்பு மட்டும் பண்ணாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு காப்பிரைட் ரைட் வரலாம், தேவையில்லாமல் பிரச்சனைலாம் வர வாய்ப்பு இருக்குது. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. சரிங்களா? அப்புறம் இந்தமாதிரி வந்து நான் இப்போ ஓப்பன் பண்ணதுக்கு பாருங்கள், எனக்கு நிறைய பேர் பாருங்கள் ரிக்வெஸ்ட்டு கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ரிக்வெஸ்ட்டை கன்ஃபார்ம் பண்ணால் நமக்கு வந்து ஃபாலோவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுவாங்க. சரிங்களா? அதனால் வந்து உங்களுடைய லோகோ, உங்களுடைய அதுக்கேற்ற மாதிரி கவர் ஃபோட்டோஸ் அதெல்லாம் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். சரிங்களா? அப்புறம் நீங்கள் என்ன கேட்காதீங்க ஏன் கேப்டன் ஃபோட்டோ வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. எனக்கு பிடிக்கும், அதனால் நான் கேப்டன் ப்ரொஃபைல் வச்சுருக்கேன். எனக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் வரதுக்கு காரணமும் கேப்டனோட தான். ஏன்னா அவர் ஃபோட்டோ வச்சுருக்கிறதால எனக்கு வருது. உங்களுக்கு எப்படின்னு பார்த்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ரொஃபைலை வச்சிங்க. எனக்கு ஒரு இது சென்டிமெண்ட்டாக வச்சுருக்கேன் நான். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க தேவையில்ல. அப்புறம் உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன மாதிரி அந்த டெலிகிராமுக்கு வந்துருங்க, நான் லிங்க்கு கீழே கொடுத்துட்றேன். நார்மலாக நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அதில் நீங்கள் கேளுங்க. நீங்கள் யூடியூப் இதுக்கு முன்னாடி எவ்வளோ வருஷமாக யூஸ் பண்ணுறீங்களோன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மானிடேஷன் ஆகலாலும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன். இல்லைனா உங்களுக்கு எல்லாம் போட்டுகிட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் வரல அப்படின்னா கூட நம்ம மெயில் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெயில் போட்டால் க்ளியர் ஆயிரும். நானும் வந்து எனக்கு கண்டென்ட் மானிடேஷன் வந்து எனக்கும் ஃபஸ்ட்டு ரிமூவ் ஆகிடுச்சு, காணோம். அதை தேடி தேடி பார்த்து நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் மெயில் போட்டேன், அதுக்கப்புறம் ஷோ ஆச்சு, அதுக்கப்புறம் இன்வெர்ட்னு கேட்டுச்சு. அது ஆல்ரெடி நான் கொடுத்துருந்தேன். இருந்தாலும் வந்து நான் அப்படியே தான் விட்டுருந்தேன். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு அது ரிசீவ் ஆகிடுச்சு. இப்போ எனக்கு கிடச்சிச்சு. ரொம்ப ஹாப்பி தான். உங்களுக்கும் நான் கிடைக்கணும், உங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் என் சேனலில் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணலாம் பண்ணிங்க. Bye bye.